ஹாய் ஹலோ வணக்கம் Tamil Vox Cinema நேயர்களே, நான் உங்க விஜய் தயா. தக் லைஃப் மூவி பாத்தீங்க அப்படின்னா அவங்களுக்கு தக்கா இருக்கும்னு பார்த்தா பயங்கர கான்ட்ரவர்சியை தான் வந்து கிளப்பிட்டு இருக்கு. அதை பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். என்ன மாதிரி சாதாரண ஆட்களுக்கு தான் இந்த கம்பேரிசன்லாம் நடக்கும். எங்க அம்மா வந்து என்னைய பக்கத்து வீட்டு பிள்ளையோட கம்பேர் பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தா பல பல சினிமா ஸ்டார்ஸுக்குமே வந்து இதெல்லாம் நடக்குது. அந்த வகையில இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா தி விசஸ் சின்மயி, இந்த கம்பேரிசன் எங்கேருந்து ஆரம்பிச்சது, என்ன ஆச்சு அப்படிங்கறத தான் விரிவா பார்க்க போறோம். சோ வாங்க வீடியோக்குள்ள போலாம். எஸ், சோ இது எங்கேருந்து ஆரம்பிச்சது அப்படின்னா முத்தமழை அப்படின்ற பாடல் வந்து தக் லைஃப் படத்துல இடம்பெற்றிருக்கு. இதோட ஒரிஜினல் பிலிம் ட்ராக் யார் பாடியிருப்பாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா சிங்கர் தி. ஆனா ஆடியோ லான்ச்ல சின்மயி பாடினதுமே வந்து தி விசஸ் சின்மயி அப்படின்ற ஒண்ணு வந்து கிளம்பிருச்சு. ஆனா இந்த படத்தோட தெலுங்கு அண்ட் ஹிந்தி வெர்ஷன், தெலுங்குல வந்து முத்துவானா அண்ட் ஹிந்தில வந்து அங்கு அங்கு மோரே, இந்த வெர்ஷன்ஸை வந்து சின்மயி தான் வந்து பாடியிருக்காங்க. ஏன் அவங்க வந்து தமிழ்ல பாடல அப்படின்றதுக்கு அவங்களோட அன்அபிஷியல் பேன், அதாவது 2018ல அவங்களோட மீட்டோ இஷ்யூவும், அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா South Indian cine television artist and dubbing artist யூனியன்ல இருந்து அவங்கள எப்படி வந்து பேன் பண்ணாங்க, அதாவது பக்கா பேன் கிடையாது, பட் அவங்களுக்கு அதுக்கப்புறமா தமிழ் படத்துல இருக்கிற வாய்ப்புகள் ரொம்பவே குறைய ஆரம்பிச்சிருச்சு. இவங்க தான் வந்து சமந்தாக்கு அபிஷியல் வாய்ஸாவும் வந்து இருந்தாங்க, அதுவுமே வந்து குறைஞ்சிருச்சு. பட் தெலுங்குல இவங்க வந்து ஷைன் பண்ணிட்டு தான் இருந்தாங்க, நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இவங்களுக்கு அங்கெல்லாம் கிடைச்சிட்டு இருந்தது. பட் இந்த இஷ்யூக்கு அப்புறமா எப்படி அவங்களுக்கு தமிழ்ல கிடைக்கல அப்படின்னும் இந்த பாடலுக்கு அப்புறமா வந்து பயங்கர இஷ்யூஸ் வந்து ஸ்பார்க் பண்ண ஆரம்பிச்சிருச்சு, நிறைய ரூமர்ஸுமே வந்து வர ஆரம்பிச்சிருச்சு. இதுக்கு சின்மயி வந்து என்ன ரியாக்ட் பண்ணிருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, நான் தீ கிட்ட முதல்ல மன்னிப்பு கேட்கிறேன். ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா அவங்க வந்து ஒரு வளர்ந்து வரும் பாடகி, சோ தயவு செஞ்சு அவங்கள என்னோட வந்து கம்பேர் பண்ணாதீங்க. ஒரு 15 வருஷத்துல பாத்தீங்க அப்படின்னா அவங்க 100 சின்மயி 100 ஸ்ரேயா கோஷல சாப்பிட்டு போயிட்டே இருப்பாங்க அசால்ட்டா அப்படின்ற மாதிரி சின்மயி வந்து ஸ்டேட்மெண்ட்ஸ் கொடுத்திருக்காங்க. ஆனா தி பாத்தீங்க அப்படின்னா அவங்களோட வாய்ஸ் எப்பயுமே வந்து எக்ஸ்பெரிமெண்டல் சாங்ஸ் தான் அவங்க சூஸ் பண்ணுவாங்க. அண்ட் ஒரு யூனிக்கான ஸ்டைல் வந்து தீக்கு இருக்கு. ஏன்னா அவங்களது வந்து ஒரு குவர்க்கி வாய்ஸ்னே சொல்லப்படுது. ஆனா Chinmayi on the other hand பாத்தீங்கன்னா எல்லா லவ் ட்ராக்ஸ் மெலோடியஸ் சாங்லாம் பார்த்து நம்மளோட நெஞ்சை வந்து அப்படி டச் பண்ணிடுவாங்க. ஒரு பக்கம் வந்து கமல்ஹாசனோட கன்னடா கான்ட்ரவர்சி போயிட்டு தான் இருக்கு தக் லைஃப்ல. இது என்னடா இப்போ வந்து மியூசிக்ல ஆரம்பிச்சிருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, எனக்கு நினைவு தெரிஞ்சு பாத்தீங்கன்னா இந்த புஷ்பா 2 ஒரு சிங்கர் வந்து ஒரு வெர்ஷன்ல பாடுறதும் வேரிய சிங்கர்ஸ் வந்து வேற வேற வெர்ஷன்ல பாடும்போது தமிழ், ஹிந்தி, மலையாளம், தெலுங்குன்னு வந்து எல்லாமே கிளிப் பண்ணாங்க. ஸ்ரீவல்லி அண்ட் சாமி சாமிக்கு இது நடந்தது. அண்ட் இது வந்து ஒரு தெரிஞ்ச சிங்கர் ஒரு வெர்ஷனை பாடும்போது இன்னொரு தெரிஞ்ச சிங்கர் அதே வேற லாங்குவேஜ் வெர்ஷன் பாடும்போது பயங்கரமா வந்து அதை கனெக்ட் பண்ணி எந்த வெர்ஷன் நல்லா இருக்கு அப்படின்றத வைக்கிறது நியாயமான விஷயம் தானே அப்படின்னு மக்கள்லாம் யோசிச்சாலுமே ஏன் தி வந்து ஆடியோ லான்ச்ல பாடல, சின்மயி பாட விட்ட ரீசன் என்ன?
ஒருவேளை ரஹ்மானுக்கும் சின்மயிக்கும் இருக்கிற பாண்டிங் தான் காரணமா அப்படின்லாம் கேட்டா அதுக்கும் சின்மயி வந்து கிளாரிபிகேஷன் கொடுத்திருக்காங்க. என்ன அப்படின்னா, தி வரவே இல்லைங்க, அவங்க வந்து வெளியூர்ல இருந்ததுனால அவங்க தான் பெர்ஃபார்ம் பண்ண வேண்டியதா இருந்தது, பட் she couldn't perform, அதனாலதான் நான் வந்து பாடினேன் அப்படின்னு. சரி, ஃபேன்ஸ் எல்லாம் வந்து என்ன ரியாக்ட் பண்ணிருக்காங்க இந்த விஷயத்துக்கு அப்படின்னு பார்த்தா ரெண்டுமே நல்லா இருக்கு அப்படின்னு ஒரு தரப்பு சொல்லிட்டு இருக்காங்க. தி பாடினது வந்து ஒரு ஒன் சைடட் பெயினை வந்து குறிக்குது அப்படின்னும், சின்மயி வந்து ஆடியோ லான்ச்ல பெர்ஃபார்ம் பண்ணது ரொம்பவே சூப்பரா ஒரு ஹாப்பியான வெர்ஷனா இருக்கு அப்படின்றத சொல்லியிருக்காங்க. ஒரு தரப்பினர் வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, கண்டிப்பா சின்மயி பாடினதையும் வந்து படத்துல ஜாயின் பண்ணி ஆகணும், அவ்வளோ சூப்பரா இருக்கு, எதுக்கு இத்தனை வருஷம் இவங்களை பேன் பண்ணி வச்சிருந்தீங்க, இண்டஸ்ட்ரி தான் இந்த மாதிரி ஒரு டேலண்ட்டை வந்து தொலைச்சிட்டாங்க அப்படின்னு. சோ இதுக்கான விளக்கத்தை சின்மயி கொடுத்துட்டாங்க. ஆனா தி ஏன் அமைதியா இருக்காங்க அப்படின்றது தெரியல. சோ நீங்க ரெண்டு வெர்ஷனையும் கேட்டீங்களா? யாரோட வெர்ஷன் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்றத மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. இதே மாதிரி நியூஸ் அப்டேட்ஸை பார்க்க சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டாடா.